ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க நம்ம லவ்லி ஃபேஷன் வீடியோ தான். ஸோ இன்னைக்கு என்ன ஆஃபர்ஸ் பார்க்க போறோம்னா பெஸ்ட்டான ஆஃபர், அதாவது த்ரீ ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ். நம்ம வந்து வீடியோவில் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணுறப்ப சொல்லியிருந்தோம். அப்போ நல்ல ஒரு கடைக்கு கூட்டமும் ரெஸ்பான்ஸும் வந்தனால அந்த கடைக்கு ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸோ எல்லாருக்கும் ஒரு சாரி கேட்டுக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு வீடியோ கொடுக்க போறோம். என்னென்ன சைஸ் சொல்ல போறோம்ன்றது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது போக இன்னொரு ஒரு ஆஃபரும் சொல்ல போறோம். என்ன ஆஃபர்னா கல்யாண பர்ச்சேஸ், அதாவது முகூர்த்த பர்ச்சேஸ் எடுக்க போற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் கொடுக்க போறோம். நீங்க என்ன ரேட்ல நம்ம கடையில கலெக்ஷன்ஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆஃபர் உள்ள கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்தாலும் சரி, ஸோ மொத்தமா டோட்டல் ஒரு பில் அமௌண்ட் வரும் இல்லையா, ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் சொல்லிட்டு அந்த அமௌண்ட்ல இருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ஒன்னு ரெண்டு இல்ல, இன்னைக்கு நாளைக்குன்றது மட்டும் கிடையாது. நீங்க முகூர்த்த பர்ச்சேஸ் நீங்க என்னைக்கு எடுத்தாலும் சரி, உங்களோட கல்யாண பத்திரிக்கை மட்டும் நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும். அந்த பொண்ணோட கல்யாண பர்ச்சேஸ்க்காக ஒரு பல்கா நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம் இல்லையா, உங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டான ஆஃபரா இருக்கணும். நீங்க ஒரே கடையில உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எல்லாமே எடுத்துட்டும் போய்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த ஆஃபர் நாங்க யோசிச்சு கொடுத்துருக்கோம். நீங்க பார்த்துட்டு இருக்கவங்க உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஒரு வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போதுன்னா அந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு யூஸா இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கல்யாணம் பண்ற இந்த முகூர்த்தத்துக்கு எடுக்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க கல்யாண பத்திரிக்கை மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும். இதோட டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னும் டவுட் இருக்கு கிளியரா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கால் மெசேஜ் பண்ணி இதோட டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இன்னைக்குள்ள கலெக்ஷன்ஸை பார்த்து. ஸோ நல்ல ஒரு western collections popcorn coat. So செப்பரேட்டாக தான் வரும், கோட் செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். இந்த உள்ள வர கோட் வந்து உள்ள வர டாப் வந்து இந்த மாதிரி தான் வரும். சிங்கிள் ஸ்லிப்ல கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லா எலாஸ்டிக் தான். சைஸ் வந்து எம் எல் ரெண்டு சைஸ்காரங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து ஃபோர் ஹண்ட்ரட்க்கு அபோவ் தான் வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு ஒரு நாள் ஸ்பெஷல் ஆஃபரா த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். ஸோ சைஸுமே நம்ம சொல்லிட்டோம் எம்எல் சைஸ்னு. அதே கோட்ல வந்து வேற வேற கலெக்ஷன்ஸும் கலர்ஸும் இருக்கு. சூப்பரான ஒரு கொக்கோ கலருங்க. அதுக்கு மேல வர அந்த கோட்டுமே அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. அது ப்ளூ இருந்தது, இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல. நெக்ஸ்ட் வந்து பிளாக் வித் ஒயிட். ஸோ இந்த கலர் காம்பினேஷனுமே செமையா இருக்கு. பிளாக்ல உள்ள கொடுத்துருக்க கோட் வந்து ஒயிட்ல இருக்கும். இந்த இதோட விலை எல்லாமுமே வந்து வெறும் முந்நூத்தி ஐம்பது மட்டும், த்ரீ ஃபிஃப்டி. நல்ல ஒரு பர்பிள் கலரு. ஃபுல்லு வந்து ஸ்லிப் தான். உள்ள செப்பரேட் செப்பரேட்டா தான் வரும். உள்ள வர கோட், வெளியே வர கோட் தனியா இருக்கும், உள்ள வர டாப் தனியா இருக்கும். ஸோ இதுக்கு நீங்க லெகின் மாதிரியும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஆங்கிள் போட்டுனாலும் இன்னும் அழகா இருக்கும். இந்த டாப்பு அதுக்கு மேல வரக்கூடிய ப்ளூ கலர்ல கோட், நம்ம பிளாக் பார்த்தோம்லே அதுலேயே வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர். ஸோ இந்த கோட்லேயே நிறைய கலர்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இதோட விலை எல்லாமே வந்து முந்நூத்தி ஐம்பது மட்டும்தான். சைஸஸ் வந்து எக்ஸ்எல்னு மீன் பண்ணியிருந்தா கூட அதோட மெஷர்மெண்ட் நம்ம அளந்து பார்த்ததுனால சொல்றோம். எம்எல் சைஸ்காரவங்க மட்டும்தான் அந்த இது யூஸ் பண்ண முடியும். ஸோ இனிமேல் ஒரு சைஸ் டவுட் இருந்ததுன்னா நீங்க ஆர்டர் கொடுக்குறப்ப சைஸ் வந்து கரெக்டாக கேட்டுட்டு நீங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து ப்ரௌன்லேயே வந்து பிளாக் ப்ரௌன் ரெண்டு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. உள்ள வர வந்து டாப் ப்ரௌன் மாதிரியும் வெளியில வர கோட் வந்து பிளாக் கலர்லையும் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து எம்எல் சைஸ், பிரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இன்னைக்கு ஒரு காலர் நெக் வச்ச ஒரு டிசைன், இடுப்பு கிட்ட ஒரு எலாஸ்டிக்கும் கை ஃபினிஷிங்க்கு ஒரு எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட விலை எல்லாமே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அபோ. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆஃபர்ல நம்ம த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரௌன் கலரும் செங்கல் கலர் மாதிரி தான் வித் துப்பட்டாவோட வந்திருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ். இன்னைக்கு ஆஃபர்ல வெறும் த்ரீ ஃபிஃப்டி. சைஸ் வந்து வெஸ்டர்ன் டைப்ன்றனால எம்எல் சைஸ்காரங்க மட்டும் அழகா யூஸ் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட் வந்து எம் சைஸோட மெஷர்மெண்ட் வந்து தேர்ட்டி எயிட்டு, எல் சைஸோட மெஷர்மெண்ட் வந்து ஃபார்ட்டி. ஸோ அழகான கலர் இது. மொதல் ஒரு மாதிரி செங்கல் கலர் பார்த்தோம், இது ஜீன்ஸ் ப்ளூ. ஸோ அடுத்து வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி லைட் டார்க் காம்பினேஷன்ல ஃபுல்லாக வந்து மெஹந்தி டிசைன். ஃபேப்ரிக் எல்லாமே வந்து ஷிஃபான் தான். இடுப்புக்கிட்டே ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. காலர் வந்து நல்ல ஒரு பாய் காலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும் நம்ம வியர் பண்ணிட்டு போறப்பவும். கிட்டத்தட்ட நாலு கலர்ஸ் காமிச்சிருக்கும் இந்த ஒரே டிசைன்ஸ்ல. சைஸ் வந்து எம்எல் சைஸ் அவைலபிள். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து ஒரு மாதிரி ஒயிட்ல கிரே கலர்ல இப்படி பூ பூவா தெளிச்ச மாதிரி கீழே ஒரு ப்ரில் கொடுத்துருக்காங்க. சென்ட் இடுப்பு கிட்ட ஒரு எலாஸ்டிக், சென்ட்ல ஒரு சீனிக்கல் வரிசை வச்ச மாதிரி ஒரு லேஸ், அதுவுமே துப்பட்டாவோட வந்துடும். ஸோ அடுத்து வந்து ஒரு மாதிரி பிங்க் கலர். இதுவுமே நல்லா நீ வரைக்கும் இருக்கும். அதாவது த்ரீ ஃபோர் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. கை ஃபினிஷிங்க்கும் ஒரு எலாஸ்டிக், சென்ட்லையும் அழகான ஒரு எலாஸ்டிக் உங்களுக்கு பேக் சைட்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இடுப்பு வந்து கிரிப்பா பிடிச்சி ஒரு ஸ்ட்ரெச்சர் காமிக்கும். நம்ம வியர் பண்றப்ப லுக் நல்லா இருக்கும். சைஸஸ் வந்து எம்எல் சைஸ்ல அவைலபிள் இருக்கும். அடுத்து ஒரு மாதிரி பாய் காலர்லேயே வந்து கிரீன் கலர், அந்த ஷிஃபான்லேயே கொடுத்துருக்க பீஸ் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரா தெரியும். அந்த மாங்காய்க்கு ஒரு கலர், உள்ள ஒரு பூக்கு ஒரு கலர், மஞ்சள் பிங்க்கும் கலந்து கலந்து வந்திருக்கும். இது நல்ல ஒரு கிரீன் கலர். நெக்ஸ்ட் வந்து ஒரு மாதிரி நவாப்பழ கலர். ஸோ ரெண்டு கலர்ஸ் இருக்கு. இதோட சைஸஸ்மே வந்து எம்எல் சைஸ் அவைலபிள். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி மட்டும். அடுத்து மெரூன் கலர் வித் துப்பட்டாவோட வர ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு மெரூன்ல இடுப்பை சுத்தி ஒரு எலாஸ்டிக்கு, ஃபுல்லுமே ஒயிட்ல பூ பூவா வந்திருக்கும். கை வந்து ஃபுல் ஹேண்ட் கொடுத்துட்டு ஃபுல் ஹேண்ட் ஃபினிஷிங் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. வித் துப்பட்டாவோட சேர்ந்து வந்து. அடுத்து ஒரு மாதிரி பிளாக் கலர். இதுவுமே நல்ல ஒரு த்ரீ ஃபோர் டைப் தான். பிளாக்ல பிளைன் டாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல மட்டும் சின்னதாக ஒரு பட்டன் not மாதிரி வந்திருக்கும். கை ஃபினிஷிங் கிட்ட மட்டும் ஒரு பொஃப் கை மாதிரி இருக்கும். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. சைஸஸ் வந்து எம்எல் சைஸ்ல அவைலபிள். அடுத்து ஒரு மெரூன் கலர்ல we neck மாதிரி முன்னாடி கொடுத்துட்டு ஒரு குட்டி பாய் கலரு ஆஃப் ஹேண்ட் மாதிரி கொடுத்து அதுக்கு ஃபினிஷிங்குமே சூப்பரான ஒரு எலாஸ்டிக் வந்திருக்கும். சென்டர்ல ஒரு பட்டன் லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு ஜீன்ஸுக்கோ ஜெகின்ஸ்க்கோ அழகா வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப லுக்கா இருக்கும். இதோட விலை முந்நூத்தி ஐம்பதுன்ற மாதிரி நமக்கு தெரியாது. ஸோ அடுத்து ஒரு grey colour, full and full எல்லாமே வெஸ்டர்ன்றனால ஷிஃபான் ஃபேப்ரிக்லேயே கொடுத்துருப்பாங்க. வித் துப்பட்டாவோட முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே இந்த ஒரு விலையில கிடைக்காது. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது கிரே, இது கொஞ்சம் மாதிரி பிளாக் கிரேவும் கலந்த மாதிரி ஒரு கலர். அடுத்து ஒரு மாதிரி செங்கல் கலர் ஷாலா கண்ணாடி. அடுத்து ஒரு மாதிரி பிளாக் கலர், கிட்டத்தட்ட இந்த ஸ்கர்ட் டாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல அந்த மாதிரி காமிக்கும் உங்களுக்கு. இடுப்பு சுட்டு அந்த எலாஸ்டிக் கொடுத்துருக்கப்போ தூரத்துல பாக்குறப்ப நமக்கு ஸ்கர்ட்டும் டாப் போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இதோட விலை எல்லாமே வெறும் முந்நூத்தி ஐம்பது மட்டும் தான். சைஸ் வந்து கொஞ்சம் லீனா இருக்கும். அதாவது எம்எல் சைஸ் மெஷர்மெண்ட் காரவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மாதிரி பிளாக்ல குட்டி குட்டி பூ மாதிரி போட்ட டிசைன்ஸ்.
அடுத்துமே அதே மாதிரி தான் பாபா ஷூட் டைப்ல கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் அட்டாச்சா வர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஒயின் கலர்ல லைட் சாண்டில் கலர் காம்பினேஷன் தான். அடுத்து மேல உங்களுக்கு கழுத்துக்கிட்டையும் சரி இந்த இடத்துலயும் நல்ல ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. கை ஃபினிஷிங் கிட்டையும் இருக்கும். ஃபுல்லா சீக்வன்சி டிசைன்ஸ் வந்திருக்கும். ப்ரைஸ் வெறும் த்ரீ ஃபிஃப்டி தாங்க. அதுல உள்ள கலர்ஸ் இது. அது ஒயினா நல்ல ஒரு ப்ளூ மாதிரி கலர் இது. அந்த ஒயின்லேயே கொஞ்சம் வித்தியாசமான டிசைன்ஸு. சென்டர் ஃபுல்லுமே சீக்வன்சி கொடுத்துட்டு கொஞ்சம் பட்டர்ஃப்ளை காய் மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி அழகான ஒரு நாட் வர மாதிரி. ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம்எல் சைஸ். இது ஒயிட்ல குட்டி குட்டியா வர மாதிரி ஒரு மாதிரி பிங்க் ப்ளூ கலர்ல வர மாதிரி பூவு. அடுத்து ஒரு கிரே கலர். நம்ம பேக்ல பேக் சைடு மட்டும் அந்த எலாஸ்டிக் வர மாதிரி ஸ்ட்ரெச்சர் வந்து அழகா காமிச்சு கொடுக்கும். ஸோ டுவெல் இயர்ஸ் பேபிலேருந்து இந்த டிசைன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு உங்க பாப்பாங்களுக்கு இது செட் ஆகும் தோணா கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து லாங் அம்பர்லா பார்க்க போறோம். நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க்ல ஃபுல்லா மெஹந்தி டிசைன்ஸ் வர ஒரு டிசைன் தான். சைஸ் வந்து எல் சைஸ். ஸோ இங்க காமிச்சிட்டு இருக்க இந்த லாங் அம்பர்லா டிசைன்ஸ் எல்லாமுமே வந்து வெறும் எல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதே மாதிரி தான் இது போக தனியா ஒரு அட்டி நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நியர்பையா இருக்கீங்கன்னா நீங்க கடைக்கு வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். நம்ம இன்னைக்கு ஆன்லைனுக்கு வந்து கரெக்டா ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஆர்டர் எடுக்க முடியல, உங்களுக்காக திரும்ப ஒரு வீடியோவா காமிச்சிட்டு இருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாமுமே வந்து எல் சைஸ்ல இருக்கு. எல் சைஸோட பிரஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து ஃபார்ட்டி, அதாவது ஆர்ம் டு ஆர்ம்ஸ் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நாற்பது லென்த் வந்து எல்லா டாப்புமே மினிமம் நாற்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஒன்பது இன்ச் இருக்கும் இந்த லாங் அம்பர்லா டாப் மட்டும். இதுக்கு முதல்ல நம்ம காமிச்ச வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீல இருந்து இருக்கும். அதாவது ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இது போக உங்களுக்கு லைனிங் இருக்கா அந்த மாதிரிலாம் டவுட்டர்ஸ் இருந்ததுன்னா நீங்க தாராளமா ஆர்டர் கொடுத்து கன்ஃபார்ம் பண்றப்ப அந்த டீடைல்ஸ் எல்லாமே கேட்டுட்டு நீங்க தாராளமா ஆர்டர் கொடுத்துக்கலாம். சூப்பரா கிராண்டா இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். ராமர் கிரீன்ல ஃபுல்லா கோல்ட் பிரிண்ட். அடுத்து நவாப்பழ கலரு, கிட்டத்தட்ட இந்த பர்பிள்ல டார்க் பர்பிள், நவாப்பழ கலர் கிடையாது, பர்பிளே சூப்பரான டார்க் பர்பிள் தான். எல்லா ஃபேப்ரிக்குமே வந்து ஒன்னு காட்டன் இல்ல ரயான், இந்த ரெண்டு ஃபேப்ரிக் தான் கொடுத்துருப்பாங்க. மிக்சிங்ல வரப்போ வந்து நம்ம துவச்சு துவச்சு யூஸ் பண்றோம் இல்லையா, வாஷ் பண்ணி, அப்ப துணி வந்து ரொம்ப சிங்க் ஆகாது. நம்ம பியூரா ஒரு ஃபேப்ரிக் எடுக்கிறதுக்கும் இந்த காட்டன் அண்ட் மிக்சிங்ல உள்ள ஃபேப்ரிக் எடுக்கிறதுக்கும் நம்ம துவச்சு யூஸ் பண்றப்ப அந்த துணி வந்து சிங்க் ஆகாது. ஸோ அதான் மேக்ஸிமம் எடுக்கிற எல்லா ஃபேப்ரிக்குமே காட்டன் ரயான் மிக்சிங்ல வர மாதிரியே எடுப்போம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எல் சைஸ்ல இருக்க. ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி மட்டும். ஃபைனலாக சூப்பரான நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்பழ colour. So size available, price வந்து த்ரீ ஃபிஃப்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் சைஸ். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து எல் சைஸ்ல காமிச்சிட்டு இருந்தோம். எம்எல் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் வெஸ்டர்ன்ல. அதுக்கடுத்து லாங் அம்பர்லா எல் சைஸ் மட்டும் அவைலபிள் காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து எக்ஸல். எக்ஸலோட பிரஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து ஃபார்ட்டி டூ. இதோட லென்த்துமே அதே மாதிரி தான் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் வரும். Full and full cotton rayon இல்லைன்னா காட்டன் ரயான் வந்து மிக்சிங்ல வர ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லா ரயான் ஃபேப்ரிக் மட்டுமே. ரொம்ப ஸ்மூத் சாஃப்டா இருக்கும். துவச்சு யூஸ் பண்றப்ப ரொம்ப இன்னுமே வந்து நம்ம லைஃப் வச்சு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் துணியோட ஃபேப்ரிக்.
அடுத்து நல்லா ஒரு கிரே வித் பிளாக் காம்பினேஷன். சென்டர்ல கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப கிராண்டா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த ஸ்பெஷல் ஆஃபர், ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணு. ஸோ நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் முகூர்த்தத்துக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னன்னா பர்சன்டேஜ் படி டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறோம். கல்யாண பர்ச்சேஸ்ன்னு சொல்லி நம்ம கடைக்கு வரவங்களுக்கு ஸ்பெஷலாக ஆஃபரும் உண்டு, டிஸ்கவுண்ட்ஸும் நிறையா கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வரப்போ உங்களோட திருமண பத்திரிக்கைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதை மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கனாலே போதும். அதுவுமே சின்னதாக ஒரு ஐடென்டிஃபைக்காக மட்டும்தான். ஸோ இன்னைக்கு தை மாசம்ன்றப்ப அடுத்தது முகூர்த்தம் இருக்கும். அது போக கல்யாண பர்ச்சேஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச உங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து விசேஷம் நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க, நீங்கள் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர்ல வந்து கல்யாணம் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்து நல்ல ஒரு கிரீன் கலர் மாங்காச்சு அந்த மாதிரி ஒரு டிசைன். சென்ட்ரல் மண்ணில் ஒரு கோல்டன்ல சீக்வன்சி கொடுத்துருப்பாங்க. சைஸஸ் வந்து இது எல்லாமே எக்ஸல் சைஸ். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி மட்டும். நல்ல இவ்வளோ ஒரு லாங் அம்பர்ல, அது போக பெஸ்ட்டான ஒரு டிசைன்ஸ் உள்ள டிசைன் எல்லாமே வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும். இல்லை கலர்ஸும் இருக்கு. பிங்க் பார்த்தோம், அதுலேயே வந்து ஒரு கிரீன் ப்ளூ. அடுத்து நல்ல ஒரு ஒயின் கலர். ஸோ மூணு கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல இருக்கு. சைஸ் எக்ஸல், ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. நல்ல ஒரு பிளாக் கலர்ல பெரிய சைஸ்ல ஃபிளாரல் வந்த டிசைன். ஸோ இதுவே முன்னாடி நம்ம என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தோம், நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. ஸோ நல்ல அழகான சீக்வன்ஸ் வந்து ஒரு பிங்க்கு, அடுத்து பிளாக். நியர்பை இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பாருங்க. இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. புதுசு புதுசாக ஒவ்வொன்றா உங்களுக்கு என்ன பெஸ்ட் ஆஃபர்ஸ்ல கொடுக்க முடியும், என்னென்ன சலுகைகள்லாம் செய்ய முடியும் நாங்கள் யோசிச்சுட்டே தான் இருக்கோம். ஸோ இந்த வீடியோல வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நம்ம வந்து முகூர்த்த கலெக்ஷன்ஸ் காமிக்க போறோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மேரேஜ்ன்றப்ப நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். நம்ம அவுட்டிங் போறதுக்கு ஒரு மாதிரி, வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஒரே இடத்துல நீங்கள் பல்காக எடுக்கிறப்போ உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் கொடுக்கணும். ஸோ அதனால தான் பர்சன்டேஜ் பண்ணி நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்க போறோம். இதோட டீடைல்ஸுமே உங்களுக்கு தெரியல, டீடைலாக தெரியணும்னா நீங்கள் கால் மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட கேள்வியிலேருந்து பதில் தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து நல்ல ஒரு ராமா கிரீன்ல பெரிய சைஸ்ல பூ போடுற மாதிரி ஒரு டிசைன், சென்டர்ல மட்டும் கோல்டன்ல சீக்வன்ஸ் இருக்கும். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ், பிரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து ஒரு ப்ளூ கலர், டார்க் நேவி ப்ளூல உள்ள ஃபுல்லுமே ஒரு பூ மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கிட்டத்தட்ட அந்த ஒயிட் கலர்ல ஃபுல்லா ராமா கிரீன்லேயே கொடி கொடியா வந்திருக்கும். சென்டர்ல மட்டும் கீழே வர பார்டர் மேல டிசைன்ஸும் மேட்ச் ஆகும். அடுத்து ஒரு பிளாக் கலர் டிசைன் சூப்பரா இருக்கும். ஒரு மாதிரி லைன் லைனா வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே இந்த ரெண்டு கலர் மட்டுமே இருக்கு. பிளாக்கும் கிரேவும் மட்டுமே தான். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ், பிரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். த்ரீ ஃபிஃப்டி உங்களுக்காக அந்த ஒரு நாள் கொடுக்கணுன்றதுக்காக நம்ம வந்து இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேடி தேடி உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சின்ன ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் உள்ளது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதுக்காக ஸ்கிப் பண்ண மட்டும் பாத்துருங்க. முகூர்த்த கலெக்ஷன் சொல்லி சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்க கால் மெசேஜ் பண்ணி டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.